அதற்கு உண்மையாக நடந்து கொள்வோம் என்று உறுதிமொழி கூறுகிறோம். நாம் ஒவ்வொருவரும் நமது பொறுப்புகளை ஏற்று இந்நாட்டின் சிறந்த குடிமகனாக திகழ்வதன் மூலம் நமது நாட்டுக் கொடியின் நன்மதிப்பையும் சிறப்பையும் வளர்த்திடுவோம். பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ள அதன் வரலாறு நமது நாட்டின் நற்பெயரை காத்து மேன்மேலும் உழைக்க நமக்கு ஊக்கமளிக்கிறது. நமது நாட்டுக் கொடிக்கு நம்முடைய உறுதியான நம்பிக்கையை தெரிவித்துக் கொள்கிறோம். அக்கொடி காட்டும் வழியே நம்முடைய வழி. அதன் ஒளியும் புகழும் வளர்ந்து ஓங்க நாம் அனைவரும் நன்முயற்சி மேற்கொள்வோம்.
அன்பு சகோதரர் பழனிவேல் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நான் நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். நிறைய இப்ப நம்முடைய கழகத்திலே கூட தண்ணீர் பந்தல் கோடை காலத்தில் நடத்திய பொழுது மிக சிறப்பாக அந்த தண்ணீர் பந்தலை புதுக்கோட்டையிலே மிக சிறப்பாக கடைசி நாள் வரை மழை பொழிகின்ற வரை அந்த தண்ணீர் பந்தலை மிக சிறப்பாக ஒவ்வொரு முறையும் சிறப்பாக தொடர்ந்து தொய்வில்லாமல் நடத்தியவர். பல முறை ஏழை எளிய மக்களுக்கு தாய் தந்தை இல்லாத குழந்தைகளை அவர்களை தேடி கொடுத்து அவர்களுக்கு படிப்பு உதவி உள்ளிட்ட பல உதவிகளை தொடர்ந்து செய்து வரக்கூடியவர். ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், விளையாட்டு பொருளாக இருக்கட்டும், எல்லா விதத்திலும் முன்னின்று தன்னால் இயன்ற பல உதவிகளை பல நேரம் செய்து வருகிறார். இன்றைக்கு கூட பதவியேற்பெற்ற இந்த விழாவிலே பல நல்ல திட்டங்களை எல்லாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார். நிச்சயமாக பழனிவேல் அவர்கள் எல்லாரும் வைரங்களாக மின்னினால் கூட வைரத்திலே ஒரு சிறந்த வைரமாக இந்த ஓராண்டு பணியில அவர் நிறைய பணிகளை செய்வதற்குண்டான வாய்ப்புகளை அவர் பெற்றிருக்கிறார். அந்த மனமும் இருக்கிறது, இந்த குணமும் இருக்கிறது. அவர்களுக்கு துணை நிற்க நாங்கள் எல்லாம் இருக்கின்றோம். நிச்சயமாக செஞ்சுரி லயன்ஸ் சங்கத்திற்கு இந்த ஆண்டினுடைய ஒரு சிறந்த தலைவராக உங்களுடைய அத்துணை பேருடைய ஒத்துழைப்போடு அவர் பணியாற்றுவார் என்பதில் எங்களுக்கு எந்த அளவும் மாற்று கருத்து இல்லை. புதிதாக இருக்கக்கூடிய செயலாளர், அதே போல மற்ற இயக்குநர்கள் அத்தனை பேருடைய அன்பையும் அவர் சிறப்பாக பெற்று பழனிவேல் அவர்கள் தனக்கே உரிய பாணியிலே புன்னகையோடு உங்களுடைய அத்தனை பேருடைய அன்பை பெறுவார். இறைவனும் அவருக்கு துணை நிற்பார். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுக்களை அன்பு சகோதரர் ஆர்.வி. பழனிவேல் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய நம்ம மரியாதைக்குரிய விஜயலட்சுமி அவர்கள்.
எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி மிக சிறப்பாக அந்த சேவை திட்டங்களை எல்லாம் சரியாக செய்ய வேண்டிய நேரத்தில் சரியாக செய்கிறோமா என்பதை கண்காணித்து அதை மிக சிறப்பாக செய்ய வேண்டும். அதே சமயத்திலே பொருளாளர் அவருடைய கடமையை சரியாக செய்கிறாரா என்பதை கண்காணித்து அதை சரியாக செய்ய வைக்க வேண்டியதும் தலைவருடைய கடமையாகும். அதே சமயத்திலே எல்லோரையும் சங்கத்தில் வந்து பலதரப்பட்ட கருத்துக்கள் உடையவர்கள் இருப்பார்கள். எல்லோரையும் அனுசரித்து செல்ல வேண்டியது ஒரு தலைவனினுடைய கடமையாகும். அதே சமயத்திலே மண்டல மாநாடுகளில் எல்லோரும் சங்கத்தில் இருந்து கலந்து கொள்ள எல்லோரையும் அழைத்து செல்ல வேண்டியதும் தலைவருடைய கடமை. வட்டார தலைவர் பாண்டியராஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வட்டார கூட்டத்திலே நம் சங்கம் கலந்து கொண்டு ஒரு வட்டார கூட்டத்தை தலைமையேற்றி நடத்தி கொடுக்க வேண்டியதும் தலைவருடைய கடமையாகும். ஏன் வட்டார கூட்டம் மண்டல ஆலோசனை மண்டல கூட்டத்திற்கெல்லாம் மண்டல மாநாட்டுக்கெல்லாம் போக வேண்டும்? சங்கம் ஒரு மண்டலம் என்பது ஒவ்வொரு மண்டல தலைவருக்கும் 15 சங்கங்கள் கொடுத்திருப்பார்கள். நாம் அந்த மண்டல மாநாட்டில் போகும் பொழுதுதான் ஒவ்வொரு சங்கங்களும் எவ்விதம் சேவைகளை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிய முடியும். நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம், அவர்கள் நம்மை விட அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்களா என்ற நம் சங்கத்தின் பொசிஷனை சரியாக உணர்வதற்கு இந்த மாதிரி மாநாடுகளில் செல்லும் பொழுதுதான் உங்களுக்கு புரியும். அதே மாதிரிதான் வட்டார ஆலோசனை கூட்டத்தில் போகும் பொழுது வட்டாரத்தில் உள்ள 4 சங்கங்களில் அவரவர்கள் செயல் அறிக்கையை அந்த வட்டார ஆலோசனை கூட்டத்தில் அறிவிப்பார்கள். அது செயலாளர்.
தலைவர்.
அமைக்கும் அனைவருக்கும் நன்றி. இந்த சங்கத்தை இந்த வருடம் மிக சிறப்பாகவும் கவர்னர் அவர்கள் சொன்னபடி நல்ல நலத்திட்டங்களை உதவி வழங்கி அடுத்த ஆண்டு பாராட்டு விழா மாதிரி நடத்தணும். நன்றி.